ஆ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, ஒச்சக்கல்ல உண்ட கள்ள பருப்பு, ஃபீவர் வந்தா குடி சிறப்பு, மைக்க புடி மகன செருப்பாலடி, மூக்குல டிஎஸ் பொடி, மூலில எரிடனடி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நாங்கள் எப்படின்னா ஸ்டூடியோவில் உட்காந்து எழுதும் போதே தெரிஞ்சிச்சு இந்த பாட்டு ஃபயராக இருக்க போகுது.
மக்கள் மகிழ்ச்சியாக விக்கி நிகழ்ச்சி மார்க்க பந்து முட்டு சந்து நோன்றாங்க எங்களை வந்து ஒண்ணுக்கு அப்புறம் ரெண்டு இந்த பாட்டு எந்து.
கானால எப்பயுமே வந்து பழைய பாட்டையே வந்து திருப்பி சேம் ராகத்திலே வேற ஃப்ளோ வேற ஒரு லிரிக் எடுத்து பாடுவாங்கல்ல, அந்த மாதிரி இல்லாமல் நீங்களே ஒரு ராகத்தில் என்னென்ன பாட்டு இருக்குது அப்படின்னு கேட்டப்ப எட்டாவது பாட்டா எட்டாவது பாட்டு எட்டு பாட்டு அதுக்கு முன்னாடி பாடினாப்புல எல்லாமே தரமாக தான் இருந்துச்சு. ஆனால் எட்டாவதா ஃபோனு நான் அலோ அலோ கேட்ட உடனே வந்து ஒரு
போனுன்னா ஹலோ ஹலோ டேப்புனா காசெல்லோ, நம்மள மொக்க பண்ணா பண்ணின்னு போட்டா அது வேஸ்டான ஃபெல்லோ, நம்மள மொக்க பண்ணா பண்ணின்னு போட்டா அதுங்க வேஸ்டான ஃபெல்லோ.
எஸ் மீ ஹலோ ஹலோ உன்னை இல்ல செல்லோ, நம்ம கூப்பிட்டதுக்கே பயந்தா கோயிந்தா அதான் நம்ம பல்லம், நம்ம கூப்பிட்டதுக்கே பயந்தா கோயிந்தா அதான் நம்ம பல்லம். என்னன்னா ஹிப்ஹாப் கானா ரேப் இது ரெண்டும் வந்து ஜான்ரா அப்படின்னா ஹிப்ஹாப்பும் வந்து கல்ச்சர், அது வாழ்வு. இதோ நம்ம இந்த கேப் ஆகட்டும், இதோ காதில் கடுக்கன், ஸ்டைலு, ஃபேஷன், இது எல்லாமே வந்து கல்ச்சர், அப்படியே இந்த லைஃப் ஸ்டைலை ரெப்ரசன்ட் பண்ணுறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
வணக்கம், என் பேர் சாண்டி. நான் ஒரு ரேப்பர். ரேப் பண்ணிகிட்ருக்கேன், ஒரு எட்டு வருஷமாக ரேப் பண்ணுறேன்.
நான் தான் உங்கள் vangal pulla vicky. ஆமாம்.
ஹாய் எல்லோரும் வணக்கம். என் பேர் சபேஷ் சாலமோன். என்னோடய சேனல் சென்னை கானா சொல்லிட்டு நிறைய கானா பாடல்களை பாட வச்சுட்டு இருக்கேன். நான் ஒரு கானா மியூசிக் ப்ரொடியூசராக இருக்கேன்.
என் கே கே நகர் கானா ஜீவா. நான் கானாவில் ரைட்டராக இருக்கேன். இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க வேண்டிய அந்த ஃபோன் நாலோ பாட்டுக்கும் விக்கி பண்ண லிரிக்ஸ் நம்ம பண்ணது.
இப்போ நான் இதில் ஸ்பெஷல்ப்பா அப்படிங்கிறது இதுதான் என்ன அடையாளம் காட்டுச்சு அப்படின்னா என்ன இது?
என்ன வெளியே கொண்டு வந்துச்சு இப்போ அது சொல்கிறது பதிலாக மக்களுக்கு ரொம்ப பிடிச்சமான பாட்டுனா அது இந்த ஃபோன் நாலோ பாட்டு தான். இந்த பாட்டு இப்போது இப்போ ரீசெண்டாக இந்த இப்போ ரோட்டில் பார்த்துருப்போமே, நம்ம சாண்டி ப்ரோ கிட்ட அவ்வளோ பேர், அது மக்கள்கிட்ட புரியுது ரொம்ப கஷ்டம். அதுவும் ஒரு செட் ஆஃப் பீப்புள்கிட்ட ரொம்ப கஷ்டம். அது இந்த பாட்டு பிடிச்சிருக்குன்னும் போது ரொம்ப சந்தோஷம். இந்த பாட்டு ஒர்க் பண்ணதுக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
கானா சாங்ஸ் நிறைய பண்ணிகிட்டு இருந்தேன், நிறைய பாடல்களை உருவாக்கி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இந்த ஃபோனு நாலு சாங் வந்து ஒர்க் பண்ணியிருந்தேன். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்னாக பண்ணலாம், எல்லா மக்களுக்கும் இது ரீச் ஆகணும்னு சொல்லிட்டு தான் ஹிப்ஹாப்பும் கானாவும் மிக்ஸ் பண்ணி ஒரு விஷயத்தை நாங்கள் பண்ணோம். அது பயங்கரமாக இப்போ போயிட்டுருக்கு.
நம்ம ரத்த கொதிப்பு தான். ஆமாம், ஃபஸ்ட்டு. ஆமாம், அந்த பாட்டு தான்.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு.
ஆமாம், அந்த பாட்டு தான் ஃபஸ்ட்டு.
எந்த பாட்டு அது?
ஆ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, ஒச்சக்கல்ல உண்ட கள்ள பருப்பு, ஃபீவர் வந்தா குடி சிறப்பு, மைக்க புடி மகனே செருப்பாலடி, மூக்குல டிஎஸ் பொடி, மூலில எரிட நேடி விக்கி நான் இப்ப வரைக்கும் சுத்தி நிக்கிறேன்டா சோல மாலு, உன் கூட சுத்துறதுங்கெல்லாம் முக்காவாசி அருந்த நூலு.
மயக்க பொடி மவனா செருப்பாலடியே டிஎஸ் பொடி.
இந்த பாட்டு தான் ஃபர்ஸ்ட் மெயினான வந்து சொல்றேன். மக்கள் மகிழ்ச்சியாக விக்கி நிகழ்ச்சி, மார்க்க பந்து முட்டு சந்து நோன்றாங்க எங்களை வந்து ஒண்ணுக்கு அப்புறம் ரெண்டு இந்த பாட்டு ஏந்து இந்த அடிதான் ஃபர்ஸ்ட் வரும்.
ஆமா.
இப்போ அந்த பாட்டுக்கு அப்புறமா இல்லை அதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய ரெப்ரசன்டேஷன் கிடைச்சது எனக்கு அப்படின்னா அது என்ன மாதிரியான ஏதாவது ஒரு இன்சிடென்ட் அந்த மாதிரி ஏதாவது ஒரு
இந்த பாட்டில் தான் ஆமாம் மூஞ்சி தெரிஞ்சுது. ஆமாம், அது சீமாண்ணா. ஆமாம், அவங்க கட்சிக்காரங்க தான். ஆமாம், என்ன எங்கள் அண்ணனையே கலாச்சி பாட்டு ஒரேன்னு ஒரு மாதிரியா அடிக்கலாம் வந்துட்டாங்க.
ஓ, அந்த பிரஸ் மீட்லையா?
நான் ஆமாம் நான் பாடுந்து வேறமா கலாயா பாடினேன்.
ஆ
அவர் கத்தி கத்தி போடுறதால அவருக்கு பாடினேன்ட்டாங்க டப்புன்னு.
ஆ
ஆமாம், என்ன வந்து ஒரு மாதிரியெல்லாம் பண்ண வந்தாங்க.
ம்
ஆனால் ஆமாம், ஏசப்பா புண்ணியத்தில் ஏதோ ஒன்று. ஆமாம் ஆமாம், ஆனால் இந்த பாட்டு செம்ம இது.
ஆ இது ம் ஆ இருங்க.
ஆமாம், ஃபோனுன்னா ஹலோ. ஆமாம், சாண்டியா நான் வந்து ஆமாம் எனக்கு எப்படி சொல்லுறது இல்லை, ஆனால் செம்மையாக பிடிக்கும். ஆனால் ஏன்னா மோஸ்ட்லி வந்து நான் வந்து ஒரு பில்டப்பாக இருக்கிறவங்க கிட்டலாம் அவ்வளோலாம் வச்சுக்க மாட்டேன்.
ஆ ம் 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 ஓ
ஆனால் அண்ணன் கிட்ட நான் பார்த்ததே இல்லை அது, அதனால ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஆமாம், அண்ணன் அண்ணன் தான் சொல்லுவேனே. ஆமாம், பின்னாடி கூட யாருன்னா கூட நான் விட்டுடலாம்.
சூப்பர்.
ஆமாம், ஏய் அவர் அவரு அவர்லாம் ரொம்ப பண்ணுவார் அப்படின்ட்டு நானே சொல்லுவேன், ஓப்பனாக சொல்லுவேன்.
ஆ ஆ ஆ
ஆனால் அண்ணன் நான் பின்னாடி எல்லா இடத்துலையும் ஆமாம் கூட இருக்கிறாருன்ட்டு இல்லை.
ம் அப்படி சூப்பர்.
ஆமாம், அண்ணன் தான். ஆமாம், நம்ம ஆமாம் செம்மையாக பாடுவார். ஆமாம், பயங்கரமாக இருக்கும் அந்த பாட்டை கேட்டு. ஆமாம், என்னடா இது ஆற விடாம அடிக்கும் ஸ்டைலில் தவளை தப்ப பா சரியான அடி.
ஐயா ஐயா.
அதானா எனக்கு மனப்பாடமே ஆகல அந்த பாட்டு. ஆமாம், செம்ம அவர் ஸ்டைல். ஆமாம், அண்ணன் கிட்ட கொடு.
ஆ அவர் மைக் நீங்க வச்சுக்கோங்க, நீங்க.
அவரு அவர் பாடினா நல்லா இருக்கும். ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே ஓகே.
நான் வந்து ரேப் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ. ஒரு எயிட் இயர்ஸாக ரேப் பண்ணிட்டு இருக்கேன். விக்கி கூட வந்து ரீசன்ட் டேஸாக தான் விக்கியும் நானும் வந்து பேச ஆரம்பித்து இந்த பாடலை வந்து பண்ண ஆரம்பித்தோம். நாங்கள் எப்படின்னா ஸ்டூடியோவில் உட்காந்து எழுதும் போதே தெரிஞ்சிச்சு இந்த பாட்டு ஃபயராக இருக்க போகுது அப்படின்றது.
ம்
அதனால் எங்களுக்கு எப்படி இதை எடுத்துகிட்டு வந்து வெளில கொடுக்க போகிறோம் அப்படின்றதுல மட்டும்தான் வந்து ஒரு டவுட் இருந்துச்சே தவிர மற்றபடி பாட்டு வந்து தரமாக உருவாயிடுச்சுன்னு தெரிஞ்சிருச்சு.
ம் ம்
அதனால் எங்களுக்கு வேறு எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ரிலீஸ் ஆ ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வேறு இன்ஸ்டாகிராமில் ஒரு ட்ரையல் பார்க்கலாம் அப்படின்ட்டு ப்ரோ தான் ஆசைப்பட்டார்.
ம்
அதனால் ஒரு சின்ன ஸ்னீக் பீக் மட்டும் விட்டோம் இன்ஸ்டாகிராமில். அதுவே வந்து ஒரு டூ மில்லியன் வியூஸ்க்கு மேலே போயிடுச்சு, ரீச் ஆயிடுச்சு.
ஆ
ஸோ ஆல்ரெடி பாட்டு ஹிட்டு அப்படின்னு தெரிஞ்சதுனால நாங்கள் பெருசாக வீடியோவே எடுக்கலை இந்த பாட்டுக்கு.
ம் ம்
ஆனால் யூடியூப்பில் இப்போ ஒரு நூற்றி முப்பது கே வியூஸ் போயிடுச்சு அதுக்குள்ளேயே ஒரு நாலு நாள்லேயே
எல்லா கடையிலையும் எல்லா இடத்துலையும் அந்த பாட்டு தான் ஓடிட்டு இருக்கு.
அந்த பாட்டு தான் ஓடிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி இருக்குது ப்ரோ.
ஓகே.
ஸோ இந்த மெயின் ஐடியா வந்து இந்த பாட்டோட ஐடியா வந்து என்னோட நண்பர் தான் வந்து சொல்லிட்டு இருந்தார் இந்த மாதிரி
ம்
ம்.
ரூபேந்தர்னு.
ம்.
அவர் பேசிக்லி என்னன்னா, இது எந்த ஒரு லேபிள் சப்போர்ட்டும் இல்லாமல் ஒரு artist management company. So basically artist management கம்பெனினா எல்லா ஆர்டிஸ்ட்டையும் மேனேஜ் பண்ணி கரெக்டான ஒரு ஷெட்யூலுக்கு, டைமுக்கு, ஸ்டூடியோவுக்கு இது எல்லாமே ஒர்க் பண்ணி அந்த மாதிரியான ஒரு கம்பெனி உல்ஃபர்னு. ஸோ அந்த கம்பெனியோட மெயின் காஸ் என்னன்னா டு கனெக்ட் ஆர்டிஸ்ட்.
ம்.
நிறைய ஆர்டிஸ்ட் இங்கே ஸ்கேட்டர் ஆகிருக்கிறோம், நிறைய இடத்துல ஸ்கேட்டர் ஆகி ஸ்கேட்டர் ஆகிருக்கிறோம். ஆனால் எல்லாருமே கனெக்ட் ஆனாலே இங்கே ஒரு சூப்பரான ஒரு விஷயம் நடக்கும்னு, ஒரு ஒரு மேஜிக் நடக்கும்னு அந்த ஒரு இனிஷியேட்டிவ் ஐடியா வந்து என்கிட்ட என் ஃப்ரெண்டு ரூபேந்தர் அவர் அவங்க தான் நிற்கிறார் அவர்.
ஒரு மேஜிக், ம்.
ஸோ அந்த ஐடியா சொன்னார், இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பண்ணலாம், ஒரு கானா மியூசிக்கும் ஹிப்ஹாப்பையும் இந்த மாதிரி சேர்ந்து இந்த மாதிரி ஒன்று பண்ணலாம், சூப்பராக ஒரு மேட்ரு ஒன்று பண்ணலாம் அப்படின்ற போது எனக்கு கானா பற்றி அவ்வளோ புரிதலோ இல்லை அவ்வளோ கேட்டதோ இல்லை.
ம்.
நான் சரி நான் யூடியூப்பில் போய் கானான்னு அடிக்கிறேன்.
ம். ம்.
முதல்ல சபேஷண்ணா தான் வந்தார்.
ஆ.
முதல்ல சபேஷண்ணா ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் இன்டர்வியூ கொடுத்துருந்தார், இந்த மாதிரி எட்டாயிரம் பாட்டு வந்து பண்ணியிருக்கு.
ஆ. நம்மதுக்கு தான், நம்ம சேனலுக்கு தான்.
ஆ நான் வந்து காலியார எட்டாயிரம் பாட்டா? நான் எனக்கு எனக்கு தெரிஞ்சா ஒரு முந்நூறு தாண்டி இருக்க மாட்டேன், முந்நூறு பாட்டு தாண்டி இருக்க.
ம்.
எட்டாயிரம் பாட்டு ஒருத்தர் உடனே சரி எப்படி பண்ணலாம் அப்போ அப்போ இவர் ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணியிருந்தார், கேபர் வாசுகியோட ஒரு பாட்டை ரிலீஸ் பண்ணியிருந்தார்.
ம். ம்.
அப்போ கால் அடித்தேன், தலைவரே இந்த மாதிரி ஒரு பிளான் இருக்குன்னு.
ம்.
இவர் என்கிட்ட சொல்கிறார், தலைவரே நானும் அதே பிளானில் தான் இருக்கேன், ஒரு கானாவும் ஒரு ஒரு நல்ல மாடர்னான ஹிப்ஹாப்பும் சேர்ந்து ஒன்று பண்ணலாம்.
ம்.
சரி தலைவரே, நான் இவர்கிட்ட சொல்கிறேன், தலைவரே இந்த மாதிரி நம்ம போய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சபேஷனா வீட்டுக்கு போய் சபேஷனா விக்கியை கூப்பிட்டு ஒரு மாதிரி கொலாபரேட்டிவாக நிறையா டிஸ்கஸ் பண்ணி நிறையா ஒரு மாதிரி ஒரு ப்ராசஸே சூப்பராக இருந்துச்சு.
ம். ம். ம்.
இது வந்து நான் பண்ண பாட்டோட நாங்கள் எல்லாரும் பண்ண பாட்டாக இருந்துச்சு.
ம்.
ம்.
ம். சூப்பர்.
அது ஒரு பயங்கரமான ஒரு சூப்பரான விஷயமா இருந்துச்சு.
லைன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் லைன்ஸாக இருந்துச்சு.
ஆமாம், அது எல்லாமே சாண்டியும் விக்கியும்
ஜீவா.
ஓ.
ஜீவாவும் தான், இவங்க ஒர்க் பண்ணது தான்.
ம். இந்த தனிமரம் தோப்பாகாதுங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்.
யா உண்மை உண்மை.
ம்.
ஏன்னா எல்லாரும் சேர்ந்தாதான் அதில் ஒரு பெரிய
ஆமாம்,
ஒற்றுமை ஒற்றுமை.
சக்ஸஸ் கிடைக்கும், முக்கியம் அப்படிங்கிறது தான். இல்லை.
இல்லை இந்த பாட்டு செலக்ட் பண்ணது வந்து பேசிக்லி ஆ நீங்கள் ஆரம்பிங்க தலைவர், நீங்கள் தான்.
என்னன்னா வந்து விக்கி வந்துட்டாப்ல, ஜீவா வந்துட்டாப்ல, நாங்கள் வந்து என்ன பாட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு யோசித்தோம்.
ம். ம்.
ஆல்ரெடியே நீங்கள் ஏதாச்சும் எழுதி வச்சிருக்கிறீங்களா, பண்ண பாட்டுலேயே நம்ம திருப்பி பண்ணலாமான்ட்டு.
ம். ம்.
அப்போ அப்போ நான் என்ன யோசிச்சேன்னா, கானால எப்பயுமே வந்து பழைய பாட்டையே வந்து திருப்பி சேம் ராகத்திலே வேற ஃப்ளோ வேற ஒரு லிரிக் எடுத்து பாடுவாங்கல்ல பழைய பாட்டோடைய ராகத்தில், அந்த மாதிரி இல்லாமல் நீங்களே ஒரு ராகத்தில் என்னென்ன பாட்டு இருக்குது அப்படின்னு கேட்டப்ப ஃபோனு நான் ஹலோ ஹலோ பாடி காமிச்சாப்பில் ஒரு நாலாவது பாட்டோ மூணாவது பாட்டோ எட்டாவது பாட்டா எட்டாவது பாட்டு எட்டு பாட்டு அதுக்கு முன்னாடி பாடினாப்புல எல்லாமே தரமாக தான் இருந்துச்சு.
ம். ம். ஆமாம். யார் ஃபஸ்ட்டு? ஆ. ம்.
ஆனால் எட்டாவதா ஃபோனு நான் ஹலோ ஹலோ கேட்ட உடனே வந்து ஒரு எங்களுக்குள்ளேயே வந்து நானும் பெஞ்சி ப்ரோக்கும் வந்து
ஆமாம், இல்லை எனக்கு எனக்கு ஒரு ஓரளவுக்கு ஐடியா இல்லை. இவர் கேட்டிருக்காரு நிறையா கானா பாடல், ஆனால் இவரை நம்பிட்டேன்.
ம். ம்.
நீங்கள் சொல்கிறது தான் தலைவரே, நீங்கள் எனக்கு எனக்கு இதை பற்றி அவ்வளோ நான் பாட்டல்
ம். ம். ம்.
ம்
கேட்டதில்லை, நீங்கள் சொல்லுங்கள் அந்த பாட்டை நம்ம பண்ணிடலாம்.
ம்.
ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபோனுனா அலோ அலோ பண்ணலாம் அப்படின்ட்டு ஆல்ரெடியே வந்து ப்ரோ எழுதி வச்சிருந்தாரு.
ம்.
ஃபோனுனா அலோ அலோ, டேப்புனாக்கா செல்லோ செல்லோ, நம்மளை மொக்க பண்ணா பண்ணின்னு போட்டால் அது வேஸ்டான ஃபெல்லோ அப்படின்னு எழுதியிருந்தாரு.
ஃபோனுன்னா ஹலோ ஹலோ டேப்புனா காசுலோ, நம்மள மொக்க பண்ணா பண்ணின்னு போட்டா அது வேஸ்டான ஃபெல்லோ, நம்மள மொக்க பண்ணா பண்ணின்னு போட்டா அதுங்க வேஸ்டான ஃபெல்லோ.
எஸ் மீ ஹலோ ஹலோ உன்னை இல்ல செல்லோ, நம்ம கூப்பிட்டதுக்கே பயந்தா கோயிந்தா அதான் நம்ம பலம், நம்ம கூப்பிட்டதுக்கே பயந்தா கோயிந்தா அதான் நம்ம பலம்.
ஆ காடு குத்த ஆண்டில பையனை குத்திட்டேன் எப்பா காண்டில, கடவுள் குத்த ஆண்டில பையனை குத்திட்டேன் எப்பா காண்டில. ஓப்ப நான் சொல்றேன் மச்சான் கேளு, நான் சொல்றேன் மச்சான் கேட்ட, நான் சொல்றேன் மச்சான், நான் எவனையும் வந்து நோண்டல.
நான் நோண்டி பார்த்த எவனுமே என்ன நோண்டி பார்க்க மீண்டும் சீண்டல, சீண்ட நினைச்ச சில்றங்க எல்லாமே ஸ்லீப்பிங் இந்த சாண்டில், ஷார்ட்கட் சந்தில வந்து கூட என்ன சத்தியமா எவனும் தாண்டல, சாக்கு சொல்ற உலகத்தை என்ன அலற விட்ட ஷாக்கில்ல.
ஏய் ஃபோனுன்னா ஹலோ ஹலோ டேப்புனா காசுல, நம்மள மொக்க பண்ணா பண்ணின்னு போட்டா அது வேஸ்டான ஃபெல்லோ, நம்மள மொக்க பண்ணா பண்ணின்னு போட்டா அதுங்க ஸ்டூபிட் ஃபெல்லோ.
ஏய் எஸ் மீ ஹலோ ஹலோ உன்னை இல்ல செல்லோ, நம்ம கூப்பிட்டதுக்கே பயந்தா கோயிந்தா அதான் நம்ம பலம், நம்ம கூப்பிட்டதுக்கே பயந்தா கோயிந்தா அதான் நம்ம பலம்.
அலறுவானு என்ட்ரிக்கு நான் தான் கானா கண்ட்ரிக்கு, நான் விடமா அடிப்பேன் பேட்டரிக்கு, எப்ப சார்ஜ் வான என் பேட்டரிக்கு, அலியாதிங்கடா லாட்ரிக்கு, நான் பேர் எடுப்பேன் நாளைக்கு, கோடி கணக்கு வேலையை பேசுவேன் தரமான என் மூளைக்கு.
பேண்ட் நிக்கரு என்ன போட்டாலும் டக்கரு, யாராண்ட மக்கரு கப்பு சுப்புன்னு உக்காரு, டேப்பு வச்சிருடை நம்து போன மிச்சரு,
யாருக்கிட்ட மக்காரு கப்பு சுப்புன்னு வக்காரு, டேப்பே வச்சிருடை நம்த்து போன மிச்சரு, எடா கூட கெஸ்டரு எடுக்காத லக்ஸரி.
கிராக்ஸ் சப்பலு மேல்வாசனைக்கு அக்தரு, கரமுரனா கந்தலு நான் கைய விட்டா கந்தலு, கபீபு கானரு போல ஆடுல நீ ஓடிரு, யார வேணா கூட்டுன்னு வாத்தா சூற விட்டுரு என் டீமு.
சரியான
Energy energy energy.
சீரியஸாவே ஒரு ட்ரெண்டிங் இந்த இதுல வச்சிருக்கீங்க. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு மூவி ஹிப்ஹாப் கானா அப்படிங்கிறத.
யா, இது எல்லாமே என்னன்னா ஒன்னா சேர்ந்து பண்ணனால மட்டும்தான் இது நடந்துச்சு. இது ஒரு தனியா ஒரு ஒரு தனியா ஒரு பாட்டு எழுதணும்னு அப்படி இல்லாம இதோட பாடல்கள் எழுதுறதுல இருந்து மியூசிக்
ம்.
ம்
பண்றது வரையுமே எல்லாரோட கான்ட்ரிபியூஷனும் எண்டு வரையும் இருந்துச்சு.
ம்.
கடைசி நேரத்துல லிரிக்ஸ் மாத்துறதா இருந்துடும், அண்ணா கடைசி நேரத்துல மியூசிக்கா இன்புட் தரதா இருந்ததும், ஒரு மாதிரி ஒரு மாதிரி எல்லாருமே சேர்ந்து பண்ணனால அது ஒரு ஒரு இருந்துச்சு அது.
ம். ம். இப்போ இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும்ல. ஏன்னா
ம்
ம்
ஒன்று சூப்பராக கொடுத்துட்டோம்னா இதுக்கப்புறம் நம்ம இதை விட சூப்பராக கொடுக்கணும்
இதோட பெஸ்ட்டாக இருக்கும்.
ம்
அப்படிங்கிறப்ப உங்களோட அந்த டீம் ஒர்க் இனிமேல் இப்படி சேர்ந்து பயணிக்கணுங்கிற ஐடியாஸ் இருக்கா?
நான் என்ன விரும்புகிறேன்னா, அண்ணன் வந்து எனக்கு இன்னும் நிறைய பேர் ஹிப்ஹாப் மியூசிக் பண்ணுறவங்க நிறைய தெரியும்.
ஆமா.
அண்ணன் இன்னும் நிறைய பேர் கூட போய் அவரோட நாலேஜை எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது இங்கே பயங்கரமான இன்னும் நிறைய விஷயம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அண்ணனும் எனக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, கானால இந்த மாதிரி இவங்க கூடலாம் போய் ஒர்க் பண்ணுங்க, இவங்க கூடலாம் ஒர்க் பண்ணுங்க.
ம்
அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் கல்ச்சர்லேருந்து ஒரு மாதிரி ஒரு கொலாபரேஷன் நடக்கும்போது இங்கே கலை வந்து ஒரு மாதிரி இன்னும் பெருசாக போகக்கூடிய ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆகும் எனக்கு இந்த
ஒரு அத்தன்டிசிட்டி அதிகமாகும் ப்ரோ அந்த ஆர்ட் ஃபார்ம் மேலே.
ம்
ம்
நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்டிங்களா ஹிப்ஹாப் கானா என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்ற மாதிரி.
ம்
என்னென்னா ஹிப்ஹாப் கானா ரேப் இது ரெண்டும் வந்து ஜான்ரா அப்படின்னா, ஹிப்ஹாப்பும் வந்து கல்ச்சர், அது வாழ்வு.
ம் ம்
இதோ நம்ம இந்த கேப் ஆகட்டும், இதோ காதில் கடுக்கன், ஸ்டைலு, ஃபேஷன், இது எல்லாமே வந்து கல்ச்சர்.
ம் ம்
அப்படியே இந்த லைஃப் ஸ்டைலை ரெப்ரசன்ட் பண்ணுறது, அதை பற்றியே வந்து லிரிக் எழுதுறது.
ம்
நம்மளோட ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலை பற்றியோ, நம்மளுடைய நம்மளோட காதலை வந்து எப்படி அப்படின்ட்டு நம்ம எப்படியோ, நம்ம பேச்சு வழக்கு எப்படியோ அதே மாதிரி பாடுறது தான் வந்து கானாவும் இந்த ரேப்பும், நம்ம சொல்கிற இந்த ரேப்பும்.
ம். குறிப்பா அவர் விக்கி ப்ரோ கொஞ்சம் அவர் ஒரு மேஜிக் காட்டுறாரு.
ம்.
இந்த இந்த பாட்டை நம்ம கேட்கும் போதே அவர் கொஞ்சம் தனியாவே, அவரை எப்படி செலக்ட் பண்ணீங்க இவர் தான் பாடணும் அப்படிங்கிறது?
ஆமாம்
இல்ல, அது பாடலே தேர்ந்தெடுத்துச்சா நான் நினைக்கிறேன். யாருமே இங்க யாரையும் செலக்ட் பண்ணல.
ஓ, பண்ணிக்கல.
ஆமாம்,
ஆமா, அது தானா சேர்ந்த கூட்டம்பாங்களே அந்த மாதிரி
ஓ, அப்படிங்கிறாங்க.
அந்த மாதிரி
தான். யாருமே யாரும் இங்க செலக்ட் பண்ணல. நான் அதுவும் அமைஞ்சிச்சு
ம்.
ஒரு ஃப்ளேவராக வந்து இவருக்கு வந்து மண்டையில் வந்து விக்கியும் நானும் பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணுச்சோ, என்னோட மண்டையிலையும் வந்து விக்கியும் நானும் ஒரு பாட்டு பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு.
எல்லாமே. ஆமா.
அவ்வளோதான்.
எல்லார் மைண்டும் ஒரே மாதிரியே யோசிச்சிருக்கு,
ம்
ஆ
இப்படி பண்ணாதான் ஒரு மேஜிக் வரும்.
ஒரு லைட் ஹார்ட்டடா இருந்தோம் எல்லாருமே. ஒரு லைட் ஹார்ட்டடா, ஒரு ரொம்ப அவ்வளோ பர்சனலா எடுத்துக்காம, அவ்வளோ சீரியஸா இல்லாம.
எடுத்துக்காம ரொம்ப ரொம்ப வந்து எந்த ஒரு மோட்டிவுமே இல்லாமல் ஃபஸ்ட்டு பாட்டு பண்ணுவோம் அப்படின்ட்டு இறங்கி இதை பண்ணதுனால தான் ப்ரோ.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.